சேலஞ்சர் டூ பீரங்கி, இதை பற்றி தனியாக ஒரு டாபிக் எடுக்கணும்னாலே ரொம்ப எப்படி சொல்கிறது, ஆஹா ஓஹோன்னு பில்டப் பண்ணீங்களே, இப்போ இந்த பீரங்கி இந்த நிலமையில ரஷ்யாவில் ஆயிட்டு இருக்கேன்னு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு தான் இந்த டாப்பிக்கை நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பதிவுகள்லாம் என்ன பண்ணியிருப்போம், கர்ஸ்க் பேட்டில் சேலஞ்சர் பீரங்கி அடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்போ நிறைய பேர் வந்து அதை நம்பலை. ஆனால் அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே அதோட மிச்சம் மீதி அந்த பே அந்த டேங்கோட டரட்ஸ் அதோட சில பாகங்களானது கிடச்சி குழி தோண்டி அதை புதைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அதில் மாட்டினதுக்கு அப்புறம் தான் சில பேரே நம்புனாங்க சேலஞ்சர் பீரங்கி இந்த அளவுக்கு கர்ஸ்குள்ளே அடி வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ திரும்பவும் மூணாவது சேலஞ்சர் பீரங்கின்றது ரஷ்யாவோட கர்ஸ்கில் வச்சு லான்சர் ட்ரோனால் அழிக்கப்பட்டிருக்கு. லான்சர் ட்ரோனால் அழிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் இப்போ அட்லீஸ்ட் எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டரை ரஷ்யா ரீகேப்சர் பண்ணிட்டதா இன்னைக்கு சில தகவல்கள் வந்து வெளியில் வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham T P Trendings. Challenger two ஜெர்மனிக்கு எப்படி லெப்பர்ட் டூ இல்லை லெப்பர்ட் சீரீஸில் இருக்கிறது அவங்களோட மெயின் பேட்டல் டேங்கோ, அதே மாதிரி தான் யூகேக்கு இது. ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிறதுலையே ஒன் ஆஃப் the ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் இல்லை சக்தி வாய்ந்த ஒரு பீரங்கினா இதை சொல்லலாம். ஜெர்மனி உக்ரைனுக்கு உதவிகள் கொடுக்க ஆரம்பிச்சப்பவே ஒரு பதினாலுல இருந்து பதினைந்து பீரங்கிகள் இந்த சேலஞ்சர் டூல உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. இதோட முதல் கன்ஃபார்ம்டு லாஸ்ன்றது உக்ரைனுக்குள்ள வச்சு தான் நடத்தப்பட்டுச்சு. ஆனால் அதை வந்து உக்ரைன் திரும்ப ரீகேப்சர் பண்ண முடியாத மாதிரியோ இல்லை ரஷ்யா எடுத்துட்டு வந்து அவங்களோட விக்டரி பார்க்கில் அதை வந்து ஒரு பெரிய ஆயுதமாக வெளியில காமிக்கிற மாதிரியோ எந்த சம்பவத்தையும் ரஷ்யாவில் பண்ண முடியல. ஏன்னா ஒட்டு மொத்தமாக எரிஞ்சு சில பாகங்கள் கிடைக்கிறத தாண்டி அதுலேருந்து எதுவுமே ரிட்ரீவ் பண்ண முடியாதுன்ற ஒரு கண்டிஷனில் தான் முதல் சேலஞ்சர் பீரங்கியானது அழிக்கப்பட்டுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் தான் கர்ஸ்க் இன்வேஷன் ஆனது உக்ரைனால பண்ணப்பட்டது. இந்த கர்ஸ்க் இன்வேஷன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ நடந்திருக்க அந்த ஒரு இழப்போடு சேர்த்து மொத்தமாக நாலு பீரங்கியை உக்ரைன் சேலஞ்சர் வகையில் இழந்திருக்காங்க. மூணு கர்ஸ்கில் மட்டுமே வச்சு இழந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு சம்பவங்களும், முதல் சம்பவம் வந்து டேங்க் லேண்ட்மைனால பண்ணப்பட்டதாகவும் ரெண்டாவது எஃபிவி ட்ரோனால பண்ணப்பட்டதாகவும் சில தகவல்களானது இருக்கு. இப்போ இந்த பீரங்கியானது ரஷ்யாவோட லான்சர் ட்ரோனால ஸ்ட்ரைக் பண்ணப்பட்டிருக்கு. அதோட சில ஃபுட்டேஜஸும் வெளியில் அவைலபிளா இருக்கு. எக்ஸாக்டா இந்த சம்பவம் எந்த இடத்துல நடந்திருக்கு பார்த்தோன்னா, டவுன் ஆஃப் சுட்ஸால இருந்து ஐந்து கிலோமீட்டர் சவுத் வெஸ்ட் பகுதியில் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. ரஷ்யாவோட லான்சர் ட்ரோன் ஆனது நேரடியாக அந்த பீரங்கியோட டரட் மேலே போயிட்டு விழுந்து வெடிக்குது அதோட பக்கவாட்டில். இப்படி விழுந்து வெடிச்சதுக்கு அப்புறமா செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன்னால ஒட்டு மொத்தமாக அந்த சேலஞ்சர் டூ பீரங்கியானது இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. இது கன்ஃபார்ம்டு லாஸ் தான். இதை வந்து உக்ரைன் இன்னும் அக்னாலேஜ் பண்ணலை. ஆனால் உக்ரைன் மிலிட்ரியோட தொடர்புடைய பல Telegram குரூப்ஸும் இந்த ஒரு லாஸை இப்போ அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. சேலஞ்சர் டூவை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி இது இந்த மாதிரி வெளியில் லைம் லைட்டுக்கு வரலனாலும் எண்ணிக்கை கம்மியாக இருக்கப்போ பதினஞ்சு பீரங்கிகளை அவங்கள நாலு பீரங்கிகளை இழந்துட்டாங்க. லெப்பர்ட் கூட கம்பேர் பண்ணுறப்போ, ஏன்னா லெப்பர்டே வந்து நிறைய இடங்கள்ல அடிக்கப்பட்டுச்சு. அப்படி இருந்தாலும் லெப்பர்டால பண்ணக்கூடிய பல சம்பவங்களை இந்த சேலஞ்சர் டூ பீரங்கியால் பண்ண முடியல. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சேலஞ்சர் டூவை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இதுவும் லெப்பர்டும் கிட்டத்தட்ட ஒரே வெயிட் கேட்டகரியில் இருக்கிறது தான். லெப்பர்டு வந்து அறுபத்தி ரெண்டு டன் ஒரு டேங்க், சேலஞ்சர் டூவை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தஞ்சு டன். இது மட்டும் தான் இவங்களுக்கான வெயிட் டிஃபரன்ஸ். ஆனால் இதில் மேஜரான மாற்றம் எந்த இடத்துல வருதுன்னா ஹார்ஸ் பவரில் தான்.
சேலஞ்சரோட பீரங்கி அதோட இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு ஹார்ஸ் பவர் வரைக்கும் மேக்ஸிமம் அது ப்ரொடியூஸ் பண்ணும். அதே லெப்பர்டோட பக்கம் பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறு ஹெச்பி ஹார்ஸ் பவர் வரைக்கும் அதனால எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதோட டிசைனில் பல பிரச்சனைகள் இருக்கிறதா ஆல்ரெடி த சன் ஒரு கம்ப்ளீட்டான ரிப்போர்ட் அந்த சேலஞ்சர் பீரங்கிலே பயணிச்சு உக்ரைன் ஃப்ரண்ட்டில் அந்த சேலஞ்சர் பீரங்கியில் பயணிச்சு அது ஒரு வீடியோவே வெளியிட்டிருப்பாங்க. நார்மலான ஒரு டெரைனில் போயிட்டு இருக்கப்பவே, நார்மலான ஒரு பகுதியில் போயிட்டு இருக்கப்பவே லெப்பர்ட் ரொம்பவும் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்க அதே சர்ஃபஸில் இந்த சேலஞ்சரால் முன்னோக்கி போக முடியல. முன்னாடி அதே ட்ராக்ல ரஷ்யாவோட டி சிக்ஸ்டி சீரியஸில் இருக்க பீரங்கிகளோ டி செவன்டி டூவோ போகிற அதே வழியில் உக்ரைனோட இந்த சேலஞ்சரால் போக முடியல. ஒரு சின்ன மேடை இருந்தால் கூட அது சகதியில் சிக்கிறப்போ அதோட வீல்ஸ் ஆனது மூமெண்ட்ஸை கொடுக்குது. ஆனால் அந்த இடத்துல அது ஒரு ஃப்ரிக்ஷனை உருவாக்க முடியல. ஒரு சின்ன பள்ளத்தில் மாட்டினா கூட அது அந்த இடத்துல சிக்கிக்குது. ஒரு ஷோகேஸ் பண்ணக்கூடிய ஆயுதமாக இது இருக்கே தவிர, ஏதாச்சும் ஒரு மிலிட்ரி ஷோவில் இல்லை ஏதாச்சும் ஒரு இராணுவ உத்திகளை இதை வச்சு ஷோகேஸ் பண்ண முடியுமே தவிர, உண்மையான ஒரு யுத்தத்தில் இந்த பீரங்கியால் அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட முடியலன்றதை கம்ப்ளீட்டாக ஒரு ரிப்போர்ட்டாக த சன்லேயே விட்டுருக்காங்க. ஸோ இந்த பீரங்கிக்கு பல பிரச்சனைகளானது இருக்குது. அதனால தான் ரொம்ப கம்மியான எண்ணிக்கைகள் இது கொடுக்கப்பட்டாலும் அவ்வளவு எஃபிஷியண்ட்டாக இதை உக்ரைனால் பயன்படுத்த முடியல. நம்பர்ஸ்ன்றது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மேஜராக ஒரு சக்ஸஸை இந்த பீரங்கிகளால் இன்னமும் எட்ட முடியல. மற்ற பீரங்கிகள் மாதிரியே இது வந்து இந்த ட்ரோன்ஸ்க்கு வல்னரபுளாக இருக்கிறது அது ஒரு மேஜரான பிரச்சனை இல்லை. இருந்தாலும் டெக்னிக்கல் மால் ஃபங்க்ஷன்னாலையும் உக்ரைன் வந்து வின்டர்லாம் வந்துருச்சுன்னா பயங்கரமான சகதியாக மாறிடும். அந்த நார்மலான ஒரு பிளெயின்லேயே இதனால் போக முடியலன்றப்போ ஃப்ரண்ட் லைனில் இதோட மூமெண்ட்ஸை அதிகமாக யூட்டிலைஸ் பண்ண முடியாது. ஸோ சேலஞ்சரை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்குள்ள ஒரு கம்ப்ளீட் ஃபெயிலியராக இப்போ இது மாறிக்கிட்டு இருக்கு. மூணாவது பீரங்கியை ரஷ்யாக்குள்ளே வச்சு உக்ரைன் இந்த இடத்துல இழந்திருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்போ வடகொரியாவோட வீரர்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற விதமாக வடகொரியாவோட வீரர்கள் உள்ளே வந்தால் என்ன பண்ணணும்? அவங்க ரஷ்யாவோட ஆயுதங்களை பயன்படுத்தணும். நம்ம ஏன் ரஷ்யாவோட வெப்பன்ஸை வச்சு இவங்களுக்கு புதுசாக ட்ரைனிங்கை கொடுக்கணும்? ஏன் ரஷ்யாவோட ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு அவங்கள புதுசாக ரெடி பண்ணணும்? ஆல்ரெடி அவங்க ட்ரைனிங் எடுத்திருப்பாங்கல்ல நார்த் கொரியாவில் வச்சு அவங்களோட செல்ஃப் ப்ரொபல்டு ஹாவிட்சர்ஸையும் ஆர்ட்லரி கன்ஸையும் அதை அங்கேருந்து எடுத்துக்கிட்டு வாங்க. அந்த ஆயுதங்களை கொண்டு வந்து அதே ஆயுதங்களை வடகொரியாவில் அவங்க என்ன ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு ட்ரைனிங் எடுத்தாங்களோ இல்லை எதுக்கான பயிற்சிகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சோ அதையே நம்ம இந்த இடத்துல பயன்படுத்தலான்னு இப்போது ரஷ்யாவுக்கு நூற்றுக்கணக்கான வடகொரியாவை சேர்ந்த செல்ஃப் ப்ரொப்பல்டு ட்ராக்ட் ஹாவிட்சரான M one nine eight nine Koksan வந்திருக்கு. ஆல்ரெடி இதோட அரைவல்ன்றது ரஷ்யாவுக்குள்ள வந்துருச்சு. ரஷ்யா ரயில்களில் கொண்டு வரப்பட்ட இந்த ஆயுதங்களை இப்போ ஃப்ரண்ட் லைனை நோக்கி நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. வடகொரியாவோட வீரர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட ஆயுதங்களை அவங்க பயன்படுத்தல அவங்க பயிற்சி பெற்றிருக்காங்க. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு எஃபிஷியண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு வந்து துல்லியமாக அவங்களால செயல்பட முடியுன்றது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இந்த நிலமையில வடகொரியாவோட ஆயுதங்களையே எடுத்துக்கிட்டு வந்து அதை பேட்டில் ஃப்ரண்ட்ல வச்சு அவங்கள யூஸ் பண்ண சொல்றது கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்குன்றது பல பேரோட கருத்தாக இருக்கு. அதுவும் நூற்றுக்கணக்கிலான இந்த மாதிரி கன்ஸ் வரப்போ ஃப்ரண்ட் லைனை கர்ஸ்க்கு அவங்க டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப ரேப்பிடான அட்வான்ஸ்மெண்ட்ன்றது இந்த இடத்துல ஏற்படுத்தப்படும். கர்ஸ்க்குன்னு சொன்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. கர்ஸ்கில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு அதிகமாக உக்ரைனோட கண்ட்ரோலில் இருந்துச்சுல்ல. இப்போ ரீசெண்டாக வந்திருக்க கிளாஷ் ரிப்போர்ட்டோட நியூஸின் படி செவன் எயிட்டி ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ், அதாவது ஆல்மோஸ்ட் எட்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டரை உக்ரைன் ரஷ்யா கிட்ட இப்போ திரும்பவும் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூனா, நாலுல ஆல்மோஸ்ட் மூணு பங்கு இடம் இப்போ ரஷ்யா ரீகேப்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உக்ரைன் வந்து இதே மாதிரி இந்த லேண்ட்ஸ் இந்த இடத்துல லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லூஸ் பண்ணக்கூடிய லேண்ட்ஸ்க்கு அவங்க தோக்குற இடங்கள்ல உக்ரைனோட எலைட் ட்ரூப்ஸ் இதே மாதிரி அனுப்பிட்டு இருந்தாங்கன்னா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ள வந்து இந்த இடத்துல சீஸ்ஃபயர் கொண்டு வரதுக்குள்ள உக்ரைனுக்கு பல பிரச்சனைகள் அந்த இடத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது கூடவே இப்போ அடிஷ்னலாக இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு என்ன தெரியுமா வந்திருக்கு? போலாந்தோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு அளித்த ஒரு செய்தியில இன்னைக்கு உக்ரைன் மேல ரொம்பவே காட்டமா பேசியிருக்காங்க. உக்ரைன் வந்து பல விதத்துல போலாந்து கிட்ட இருந்து உதவிகளை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு எல்லையானது இருக்கு. உக்ரைனுக்கு பண்ணக்கூடிய உதவிகளால போலாந்தோட செக்யூரிட்டிக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது, இல்ல உக்ரைனுக்கு உதவுறதுனால போலாந்துக்கு ஏதாச்சும் சிக்கல் வர மாதிரி அறிகுறிகள் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா போலாந்தோட செக்யூரிட்டி தான் நாங்க முதல்ல பார்ப்போம். இதுல உக்ரைனுக்கு உதவுறோம் உதவலன்றதெல்லாம் அடுத்த கட்டம். உக்ரைன் வந்து நன்றியை மறக்க மாட்டாங்க, அது எங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதல் முறையே இந்த யுத்தம் ஆரம்பிச்சப்பவே அதிகமான உதவிகளை போலாந்து தான் பண்ணாங்க. அது எல்லாம் உக்ரைனுக்கே தெரியும். இருந்தாலும் எங்களோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட், எங்களோட நேஷனல் சேஃப்டின்றதான் எங்களுக்கு முதல் விஷயமா மாறும். ஸோ இவர் இப்போ கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டும் ஜெர்மனியோட சமீபத்திய அந்த ஃபோன் காலும் ஏதோ ஒரு விதத்தில் இன்டர் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா, ஜெர்மனி அந்த மிசைல்ஸை கொடுக்குறாங்க, இல்லை போலாந்துலேருந்து ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஆயுதம் போலாந்து வழியாக உக்ரைனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா இது எல்லாமே ரஷ்யாவோட டார்கெட் லிஸ்ட்டில் வரும். என்னதான் நேட்டோ கண்ட்ரிஸாக இருந்தாலும், நேட்டோ கண்ட்ரிஸ் மூலயமா உதவிகள் வந்து அது ரஷ்யா அடிக்கிறதுக்கு தயங்குவாங்கன்னு ஒரு கருத்து இருந்தாலும் அந்த ரிஸ்கை எடுக்க வேண்டான்றதுல எல்லா நாடுகளுமே இப்போ மும்முரமாக ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு இது ஒரு மேஜரான செட்பேக்காக மாறிட்டு இருக்கு. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.